Welcome to Raji-யின் Nalabagam. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். மாவு விரிசல் இல்லாமல் பூரணம் வந்து வெளியில் வராமல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் முந்திரி எடுத்துருக்கேன். அதை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நல்லா நைஸாக இருக்கட்டும். இப்போது ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு தேங்காய் ஒரு அரை முடி தேங்காய். இப்போ நான் செய் எடுக்கிற மாவுக்கு அரை முடி தேங்காய், பெரிய தேங்காவாக எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் முழு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதையும் நெய்யில் நல்லா வதக்கிட்டு தேங்காயின் அளவுலேருந்து முக்கால் பங்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போது அதையும் நல்லா ஒன்றா, இப்போ நான் மணல் இல்லாத வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நான் அப்படியே போட்டு தேங்காவோடு சேர்த்துட்டேங்க. இப்போ அதையும் நல்லா ஒன்றா வெல்லம் கரையிற அளவு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுருங்க. இப்போது நம்ம முந்திரி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். இது எதுக்காகனா பூரணம் வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக. கொஞ்சம் முந்திரி பொடி சேர்க்கும் போது கொஞ்சம் இறுக்கி கொடுக்கும். மாவு வேகும் போது வெளியில் வராது, வெல்லமெல்லாம் வந்து வராது. கொஞ்சம் பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம என்ன இனிப்பு சேர்த்தாலும் ஒரு துளி உப்பு சேர்த்தாதான் அந்த நல்ல சுவை கொடுக்கும். அதுக்காக தான் இந்த உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த இலகுவான பதத்திலே இருக்கட்டும், அது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நான் பச்சரிசி மாவு ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். நைஸாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம ஒரு தடவை சலிச்சுக்கலாம். சின்ன சின்ன மணல் இருந்தால் கூட மாவு நம்ம உருட்டும் போது விரிசல் வரும், அதுக்காக சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சலிச்சிட்டோம். இப்போ மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அதையும் உப்பு போட்டு நல்லா மாவோட ஒன்றா கலந்து விட்டுருங்க. இப்போது மாவுன்னு அளவுலேருந்து ஒன்றரை பங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி கொதிக்கணுங்க. வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவோட கலந்து விடுங்க. ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. இப்படி கலந்து விடும்போது மாவு உருண்டு வரணும். அப்படி உருண்டு வரும்போது ஒன்று சேர்த்துட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. ஓரளவு கொஞ்சம் ஆறணும். அதுக்காக தான் நம்ம கை உடனே சூட்டோட பிணைய முடியாது. நல்லா இப்படி கலந்து இங்கே பாருங்கள், உருண்டை உருண்டையாக வரும் மாவு. ரொம்பவும் தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி வரும்போது அப்படியே இருக்கட்டும். நல்லா அந்த சூடு ஆறட்டும். இப்போ ஓரளவு ஆறி, ரொம்பவும் ஆற விட்டுறாதீங்க, நம்ம கை பொறுக்கிற அளவு இருக்கணும். இப்போ எல்லா மாவையும் ஒன்றா அப்படியே சேர்த்துவாங்க. இப்போ நம்ம கோதுமை மாவு சப்பாத்தி மாவுக்கு எப்படி நீங்கள் எடுப்பீங்களோ அதே மாதிரி ஒன்று சேர்த்து கொண்டு வாங்க. இப்போ கொஞ்சம் மாவை எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா அழுத்தி பிணைஞ்சு கொடுங்க. மாவு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அழுத்தி பிணையிறீங்களோ மாவு விரிசல் விடாதுங்க, நல்லா வரும்.
இப்போ இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிணைஞ்சிட்டிங்கன்னா மாவு உருண்டை பிடிக்க லேசாக காற்று போல் இருக்கும். நீங்கள் மாவை பிணைஞ்சு எடுத்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பூரணம் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது ஆறி இருக்குங்க. அதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது ஒவ்வொரு சின்ன எந்த சைஸ் உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்ச பிறகு மாவை நம்ம சைஸ் என்ன சைஸ் தேவையோ, இப்போது நம்ம பூரண சைஸை விட கொஞ்சம் கூட இருக்கணும், அந்த பால் சைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு இப்படி கையில் பிடிக்க வரலைன்னா இலையில போட்டு கூட தட்டிக்கோங்க. நம்ம உள்ளங்கை சைஸ்க்கு அகலமாக நல்லா தட்டிட்டு அதில் உருண்டையை வச்சு இந்த மாதிரி மடக்கி கொடுங்க. அந்த ஓரத்துல எல்லாம் அந்த மாதிரி அமைக்கி விட்டுருங்க. அப்போ தான் வந்து விரிசல் விடாமல் இருக்கும். கொஞ்சம் மெதுவாக அமைக்கி விட்டுட்டு இப்போ நான் செய்கிற மாதிரி விரலை வச்சு இப்படி அமுத்தி கொடுத்தீங்கன்னா அந்த பூரணத்தோட இது வந்து வெளியில் வராதுங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது எல்லா பூரணத்தையும் வச்சு மாவில் வச்ச பிறகு இட்லி சட்டியில் நான் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இலை போட்டு வேக வைக்கும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லை துணியிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் கரெக்டாக இருக்குங்க. இப்போது எல்லா கொழுக்கட்டையும் வெந்துருச்சு பாருங்கள். பூரணம் கொஞ்சம் கூட வெளியில் வரலை. மாவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் மாவு காயாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.